அன்பிற்குள்ளே ஸ்ரீ குபேர கணபதி அருளாசிரியன் நீலமேக சுவாமி அவர்களும் எல்லா வல்ல இறைவன் சித்தாந்தப்படி இன்று இப்போது நாம் காணவிருப்பது என்னென்னா, எல்லோரும் எல்லா விதமாக தினசரி ராசி பலன் பார்க்குறாங்க. எல்லாரும் ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. திடீர்னு பார்த்தா இன்றைக்கி வந்து கதவு தட்டுவாங்க, நாளைக்கு வந்து கதவு தட்டுவாங்க, நாளைக்கு மகாலட்சுமி வந்து நாளைக்கு திருமணம் நடந்துடும். எப்படி சாத்தியம் அப்படின்னு பல பேருடைய எண்ணங்கள். அது உங்களுடைய சந்தேகமும் என்னுடைய எண்ணமும் அப்படி தான் இருக்குது. நாம் இறைவன் மூலமாக அந்த கிரக கோள்கள் படி நாம் என்ன செஞ்சோம், நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறது இறைவன் தீர்மானிக்கிறது தான். ஆளுக்காளு இப்போ நான் ஒன்று சொல்லலாம், மற்றவங்க ஒன்று சொல்லலாம், ஒன்று சொல்லலாம். ஆனால் நம்முடைய தசாபத்தி பலன்கள் பிறப்பும் போது பிரம்மன் வந்து எல்லாத்தையும் எழுதி வச்சார். இருந்தாலும் கடவுளோட அனுக்கிரகம் இருந்தால் எல்லாம் சிறப்பாக அமையும். அவர் மேலே நம்பிக்கை வைங்க, சரணாகதி அடைங்க. காலையில் ஏஞ்சோன்னே இறைவனை வந்து துதிங்க. இறைவனை துதித்துட்டே நீங்கள் எந்த பணி வேணாலும் செய்யலாம். அதனால் வந்து தப்பு கிடையாது. இறைவனை வந்து நம்ம வந்து 26 நீங்கள் இறை சாமி கூட இருக்கணும். மனதுக்குள்ளார நினைத்தாலே உங்கள் இறைவன் உங்களுடைய, நல்லா புரிஞ்சுங்க, உங்கள் இறைவன் உங்களுடைய. நீங்கள் வேலை செஞ்சுக்கிட்டே ஓம்னு சொல்லிட்டு நீங்கள் எதுவும் செய்யலாம், உங்கள் பணியை நீங்கள் செய்யலாம். ஆனால் சிந்தனை வந்து உங்கள் பணியில் இருக்கும், மனசு வந்து இறைவன்கிட்ட இருக்கும். சரணாகதி சரணாகதி அப்படின்னா இதுதான் சரணாகதி. சரணாகதின்னு ஒன்றும் கிடையாது. இறைவனை தொழுதுகிட்டே நம்ம எப்பணியும் செய்யலாம். கவனம் தொழிலில் இருக்கணும், மனது இறைவன் இருக்கணும். இதுதான் வந்து எனக்கு கிடைத்த பூர்வீகமான அனுபவபூர்வமான உண்மை. நம்ம ஒவ்வொரு செயல்களும் சிந்தனைகளும் அவன் அவன் செயலாலே அவன் தாள் வணங்கி ஒவ்வொருத்தர் நமக்கு முன்னோர்லாம் ரொம்ப ரொம்ப சிந்தனை பண்ணி எழுதி வச்சிட்டாங்க. சில பேர் வேலை வெட்டி இல்லாமல் இதையே பார்க்குறவங்களும் இருக்காங்க. வேலைக்கு போயிட்டு நான் ஒரு கேள்வி, சில பேர் கேள்வி கேட்குறாங்க, நான் வேலைக்கு போயிட்டு எப்படி இறைவனை தூக்கினேன்? வேலைக்கு போனாலும் என்ன, உங்கள் மனது இறைவனிடம், உங்கள் தொழில், உங்கள் செயல் எல்லாமே வந்து உங்கள் கவனம் இருக்க வேண்டும். இதுதான், வேறு ஒன்றும் விஷயம் இல்லை. இப்போ நாம் பார்க்க போகிறது மேச ராசிக்கு ஜூன் மாதம் எப்படி இருக்கும். எல்லாரும் சொல்லிட்டு இருந்தால் நான் வித்தியாசமாக எதாக இருந்தாலும் பலனை வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடியே சொன்னால் அது சிறப்பாக இருக்குன்ற நம்பிக்கையோடு உங்களுக்கு சொல்கிறேன். நான் பல பேர் பல விதமாக கேள்வி கேட்குறீங்க கமெண்டில். உண்மையிலே பல பேர் பல இதில் இருக்காங்க. இதில் சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த காணொலியே உங்களுக்கு சிறப்பாக அமையும்னு எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொண்டு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த காணொலியை பார்க்குற உங்களுக்கும் கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு சப்ஸ்கிரைப் செய்யுங்க. சப்ஸ்கிரைப் செய்யணுன்னா ஏன்டா கேட்குறேன்னு நினைக்காதீங்க. சப்ஸ்கிரைப் செய்தால் என்னுடைய காணொலி உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும், வேறு ஒன்றும் கிடையாது. என்னடா அது இதுக்காக நீங்கள் உங்களால் எதுவும் ஆக போகிறது கிடையாது. நான் இறைவனை நம்புகிறேன். இறைவன் உங்களுக்கு நல்லது செய்ய வேண்டி பிரார்த்திக்கிறேன். கூட்டு பிரார்த்தனைங்கிறது அதுதான். நிறைய பேர் நேற்று கூட சொன்னாங்க, உங்களுக்காக இறைவனை வேண்டிக்கொள்ள. கண்டிப்பாக அது சிறப்பு தான். அது இறைவனோட வேண்டிக் கொள்வது எல்லாருக்காகவும். என்னுடைய காணொலி மட்டும் கிடையாது, நீங்கள் காணொலியில் கேட்குற, கமெண்டில் கேட்குற அனைவருக்கும் எல்லா வல்ல இறைவனால் கண்டிப்பாக கிடைக்க வேண்டி பிரார்த்திக்கிறேன். இப்போதைக்கு மேஷ ராசிக்கு எப்படி இருக்குன்னு ஜூன் மாத பலன்கள் பார்ப்போம். மேஷம், அஸ்வினி, பரணி, கிருத்திகை 1ஆம் பாதம். ராசி மண்டலத்தில் உள்ள முதல் ராசியான மேஷ ராசியில் பிறந்த உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் என்பதால் எதிலும் தைரியத்தோடும் துணிச்சலோடும் செயல்படக்கூடிய ஆற்றல் கொண்டவராக இருப்பீர்கள். மேஷராசி அன்பர்கள்னாலே எதையுமே துணிஞ்சு செயல்படணும். உண்மைதான், துணிஞ்சு செயல்பட்டால் எந்த விதமான வர்றது கெட்டது நல்லது கெட்டது எதாக இருந்தாலும் பேஸ் பண்ணிக்கலாம். பேஸ் பண்ணி தானே ஆகணும், அதான வாழ்க்கையே. நான் வந்து இயற்கையாக உள்ள தத்துவத்தை சொல்கிறேன், நான் செயற்கையாக ஒன்றும் புதுசாக சொல்கிறேன். நம்ம எந்த பிரச்சனையாலும் சால்வ் பண்ணி தான் ஆகணும், அது பெரிய மேட்ரு கிடையாது. அதனால் நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்க. உங்களுக்கு ஜூன் மாதம் ஜென்ம ராசியில் சுக்கிரன் 11இல் ராகு சஞ்சரிப்பதால் மாத பிற்பாதியில் 3இல் சூரியன் சஞ்சரிக்க இருப்பதாலும் இக்கட்டான நேரத்தில் எதிர்பாராத உதவிகள் கிடைத்து அனுகூலங்கள் ஏற்படும். உங்களுக்கு போட்டி, பொறாமைகள், மறைமுக எதிர்ப்புகள் யாவும் சற்றே விலகும். எடுக்கும் முயற்சிகளில் எதிர்நீச்சல் போட்டாவது வெற்றிகளை பெற்றுவிடக்கூடிய ஆற்றல் உண்டாகும். எவ்வளோதான் சோதனை இருந்தாலும் கொஞ்சம் எதிர்நீச்சல் போட்டாவது எப்படியாவது ஜெயிச்சு போடலாம் அப்படிங்கிற முயற்சியில், அதான் சொன்ன தைரியம்தான் ஒரு மனுஷனுக்கு ஒரு மனசாட்சியை தட்டி எழுப்புறது. நான் வந்து அனுபவபூர்வமான உண்மையை சொல்கிறேன். ஏன்னா பட்டு பட்டு நொந்து நூலு சாய் எல்லாமே அதுக்கப்புறமேல தான் நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம இந்த நிலைக்கு வர முடிஞ்சுது. அதுக்குன்னு சில விதிகள்லாம் இருக்குது. விதிகள்னு இல்லை, இயற்கை கடவுளால் உருவாக்கப்பட்ட நம்முடைய ஜீவன்கள் தான், வேறு ஒன்றும் கிடையாது. குரு 3இல் இருப்பதால் பண விஷயத்தில் சிக்கனமாக இருப்பது நல்லது. குரு வந்து 3ல் இருக்கார், அதனால் பண விஷயத்தில் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. கடன் கேட்டால் கொடுத்து விடாதீங்க. பாண்டு பத்திரம் வாங்கி வச்சுருந்தாலும் கொடுக்காதீங்க அவசியம். ஏன்னா கடன்கிறது அன்பை முறிக்கும். வாங்குறப்ப நல்ல இனிக்க இனிக்க பேசி வாங்குவாங்க, கொடுக்குறவங்க மட்டும் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம ஒரு ரூபா கை நீட்டி காசு வாங்கிட்டோமே, அவங்க காசான வாங்கி நம்ம ஒரு நல்ல காரியம் செலவு பண்ணோம், ஒரு இதுக்கு செலவு பண்ணோம் அப்படிங்கிற நம்ம மனசாட்சி நிறைய பேருக்கு இருக்க மாட்டேங்குது.
வட்டி அதிகமாக தரேன்னு சொல்லி வாங்குறப்ப 10 ரூபா 5 பைசா வட்டி 10 பைசா வட்டி சொல்லுவாங்க. ஒரு மாதம் கொடுப்பாங்க, 2 மாதம் கொடுப்பாங்க, 3ஆம் மாதம் கொடுப்பாங்க, 4ஆம் மாதம் கொஞ்சம் லேட் பண்ணுவாங்க, 5வது மாதம் அதை விட கொஞ்சம் லேட் பண்ணுவாங்க, 6ஆம் மாதம் கொஞ்சம் ஒரு மாதம் லேட்டாக நிப்பாட்டி அடுத்த மாதம் சேர்த்து தரம்பாங்க, 7ஆம் மாதம் அது பட்டம் பார்த்துக்குவோம், 8ஆம் மாதம் கேட்டிங்கன்னா கொடுப்போம், என்ன செய்ய போகிற, வரோம் தரேன், நானும் உன் காசை ஏமாத்திட போகிறேன், எப்படியெல்லாம் சொல்லுவாங்க பாருங்க. உண்மையிலே இதெல்லாம் அனுபவப்பட்ட உண்மை. ஒரு வருடம் கை நீட்டி பணம் பெற்றுவிட்டால், பணங்கிறது வந்து என்னென்னா மகாலட்சுமி பெற்றுவிட்டால் அதை மனநிறைவோடு திருப்பி செலுத்த வேண்டும். நல்லா புரிஞ்சுங்க, மனநிறைவோடு ஒருத்தவங்கள்ட்ட கை நீட்டி காசு வாங்கினாலோ இல்லை அன்புக்கு பாத்திரமானாலோ மனநிறைவோடு செய்யுங்க. ஏன்னா நம்ம அப்போ தான் அவங்க கொடுக்குற காசை மட்டும் நம்ம திருப்பி கொடுக்கும்போதும் கண்டிப்பாக மனநிறைவோடு கொடுங்க. வட்டி வாங்கிட்டாங்கங்கிறதுனால நீங்கள் ஒன்று கிடக்க ஒன்று பேசாதீங்க. உங்களுடைய சூழ்நிலைக்கே உங்கள் கஷ்டத்துக்கு தானே அவங்க தராங்க. அதை முதல்ல சிந்தனை பண்ணி பாருங்கள். அனுபவ ரீதியான உண்மையிலே உங்களிடையே பகிர்ந்து கொள்வது எல்லாம் வல்ல இறைவன் எனக்கு வாய்ப்பளித்தமைக்கு கோடான கோடி நன்றி, நன்றி, நன்றி. நீங்கள் கடன் கொடுக்குற மேஷராசி கடன் கொடுக்கறத ஜாக்கிரதையாக கொடுங்க. சப்போஸ் கடன் பெற்றிருந்தால் கூட திருப்பி அடைக்கிறத மனநிறைவோடு அடைங்க, அது ரொம்ப அவசியம். தொழில் வியாபாரத்தில் நல்ல லாபங்கள் கிடைக்கும். வெளிவட்டார தொடர்புகள் யாவும் விரிவடையும். உத்தியோகஸ்தருக்கு வேலை பளு குறைந்து மன நிம்மதி ஏற்படும். உங்களுக்கு வந்து எல்லாம் வல்ல விநாயகரை வழிபடுவது நல்லது. ஓம் தத் புருஷாய வித்மஹே வாச தின்ன பிரசோதயாத். ஓம் ஸ்ரீ கிரீங் க்ளீ கௌம்ப கங்கண தேவார சர்வஜிமா சுமானே ஸ்வாகா. ஓம் சுக்லாமர்தம் விசேஷ சர்வ. இப்படி நான் பழைய பழைய அது போயிட்டு, அதாவது அந்த வார்த்தைகள் வந்து பாதி முழுகிட்டு பாதி வரும். அதை பற்றி வருத்தப்படாதீங்க. எல்லாம் வல்ல இறைவன் நம்ம கூப்பிட்ற குரலுக்கு ஓடி வருவார் என்ற நம்பிக்கையோடு நாம் மேஷ ராசிக்கு வரும் ஜூன் மாதம் சிறப்பாக இருக்குன்னு நன்றி கொண்டு உங்களது விடைபெறுவது உங்கள் திருநாவுக்கரசர். காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நன்றி, வணக்கம்.